Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வாலிபர்களே, இளைஞர்களே, உலக மக்களே, வணக்கம். காலையில் டீ கடையில், நான் வழக்கமாக டீ கடைக்கு போகிறது உண்டு, உங்களுக்கு தெரியும். பேப்பர்லாம் வாங்கிட்டு வருவேன். இப்போ பேப்பரெல்லாம் படிக்கிறது இல்லை, அந்த நியூஸ் எல்லாம் படித்து சொல்கிறது இல்லை. எனக்கு பிடிக்கல, யாரும் பார்க்கறதில்ல, எனக்கு பிடிக்கல. சரி, அது விட்டுரு. காலைல ஒருத்தர் என்ன கேட்டார், சார் நீங்கள் யூடியூபரா அப்படின்னாரு. ஆமாம் அப்படி சொன்னேன். இல்லை சார் நான் பார்க்குறேன். பார்க்க அப்புறம் எதுக்கு யூடியூபரான்னு கேட்குறேன்? பார்க்குறேன், அப்புறம் யூடியூபரா எதுக்கு கேட்குறேன்? இல்லை சார் பார்த்தேன், 22,000 வீடியோ மேலே போட்டுருக்கீங்களே சார், எவ்வளோ சார் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாரு. நான் காண்டாயிட்டேன். நான் 9 வருஷமாக வீடியோ போடுறேன், இது வரையும் 10 பைசா நான் வாங்கினதில்லை, அவன் கொடுக்கவும் மாட்டான். அப்புறம் இந்த இளைஞர்கள், வாலிப பசங்களுக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு ஜாலியாக இருக்கணும், இல்லை கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி யூடியூப்பு, இந்த இணையதளம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போங்க, சோஷியல் மீடியாவுக்கு. மற்றபடி சம்பாதிக்கணும் என்ற ஒரு ஐடியா இருந்தால் அதெல்லாம் பெரிய அளவில் அது வெரி பெரிய, ஆமாம், விங்க்குன்றான், அதுன்றான், இதுன்றான், பெரிய ஒரு 50 பேர், 100 பேர், 1000 பேர், 2000 பேர், 5000 பேரை வச்சுக்கின்னு, கம்ப்யூட்டரை வச்சுக்கின்னு, ஒன்றுக்கு 1000 செல்ஃபோனை வச்சுக்கின்னு, சிம் கார்டை வச்சுக்கின்னு ஏதாவது அவங்க பண்ணுறானுங்க. அது வேறு, அதெல்லாம் ரூபாலாம் கிடைக்காது. தயவு செஞ்சு வாலிப பசங்க, வாலிப பெண்கள், இதை சம்பாதிக்கலான்ற ஐடியாவில் அந்த யூடியூப்பு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வராதிங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குன்னா இன்ஸ்டாவுக்கு போய்டு. ஆமாம், ஜாலியாக இருக்கலாம், செம்மையாக இருக்குது இன்ஸ்டா. பாப்பா நான் ஜாலி, நான் டான்ஸு, பாட்டு, அது ஏஐயில் தான் நிறையா பண்ணுறானுங்க ஜாஸ்தி. இந்த ஏஐ நானே படிச்சிருக்கேன், நான் விஎஃப்எக்ஸ் எல்லாம் படித்தவன் தான் நான். பட்டு ஆரம்ப காலங்களில் எனக்கு பிடிச்சது, இப்போ பிடிக்கல. இப்போ என் வீடியோலாம் பார்த்தீங்கன்னாக்கா மொக்கையாக இருக்கும், எந்த ஒரு தம்ப்நெயில் இருக்காது, அது இருக்காது, பெரிய பில்டப் எதுவுமே கொடுக்க மாட்டேன். ரியல் உண்மையாக வாஸ்தவமாக என்ன இருக்கோ அது மட்டும்தான் இந்த இருக்கும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சம்பாதிக்கிறேன் அப்படின்ற எவனாவது, ஆமாம், how to open YouTube, how to make money in YouTube, அப்படி இப்படிலாம் சொல்கிறான். அதெல்லாம் திருட்டு பசங்க. அவங்க குடும்பம்லாம் போய் பாரு, பிச்சை எடுத்துன்னு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நிறைய யூடியூபர்ஸு நிறைய சொத்து கித்தெல்லாம் நிறைய வச்சுருந்தவன்லாம் அழிச்சிட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு அது உள்ளார வந்து பிச்சை எடுத்துன்னுக்குறான் ரொம்ப பேர். ஆமாம், வேலையெல்லாம் விட்டுட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாலாம் ரோட்டில் நின்றுக்கிறான். அதனால் இந்த காசு சம்பாதிக்கலான்ற ஐடியாவை வச்சிங்கன்னு தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் வராதிங்க. ஜாலி கருத்து சொல்லணும். ஆமாம், அது நல்லா நீ கருத்து சொன்னீங்கன்னா உடனே அவன் வந்து அந்த ஒரு சர்டன் டைம் இருக்குது, நீ வந்து காசு அவன் கொடுக்க போகிறான் அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பான் பாரு. அந்த டைமில் ஏதாவது ஒரு காப்பி ரைட்டு, வேறு ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று போட்டு ஒன்று கட் பண்ணி தூக்கி விட்ருவான். அப்புறம் நீ வேறு சேனல் போட்டு திருப்பியும் வந்து திருப்பி கருத்து சொல்வதாக இருந்தால், அதுவும் உண்மையான சோஷியல் அந்த ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல, they are beautiful peoples இந்த வேர்ல்டு. அதெல்லாம் கருத்து சொல்கிறதா இருந்தால் okay. Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, வணக்கம்.
ஆமாம், நாஸ்ட்ராமஸ் பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன்ப்பா. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட. நான் ஒரு 9 வருஷமாக போட்டுனுக்கிறேன் நாஸ்ட்ராமஸ் பற்றி. பாபா வாங்கிய பற்றி நான் அவ்வளோ போட மாட்டேன். பட் அவங்க ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு தெரியும். அவங்க பல்கேரியாவா, பல்கேரியா ரஷ்யா பக்கத்தில், எஸ் I think, ஆமாம் பல்கேரியா I think. அந்த அந்த சூறாவளி இதில் வந்துட்டு கண்ணு போயிடுச்சு. பட் அவங்க வந்து ஆமாம் ஆமாம், அவங்களே வந்து அதை பார்த்துட்டு யாரை பார்த்துட்டு எந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு அவங்களும் செஞ்சுரிஸ்ன்னு ஒன்று இருக்குது இல்லை. ஆமாம், 1500 ஒரு 1503 டு 1556 நஸ்டாமஸுடைய அந்த காலகட்டங்கள். That means ஒரு 500 600 வருடங்களுக்கு முன்பு அவருடைய அந்த செஞ்சுரிஸ், அந்த செய்யுள் இருக்குல்ல, ஆமாம், அதில் தான் அவங்களும் எடுத்து பேசியிருப்பாங்க. நான் ஏன்னா because அப்படியே மேட்ச் ஆகணும். பார்த்துருக்கேன் நிறைய விஷயங்கள் அப்படி தான். யார் தான், ஆமாம். அப்போ நான் ஏகப்பட்ட விஷயங்கள் சாக்ரட்டிஸுக்கிட்டேருந்து எடுத்து நான் பேசுகிறது இல்லையா? என்ன சொந்தமாக பேசுகிறேன்? சொந்தமாக எனக்கு என்ன மயிறு அறிவு இருக்குது? எனக்கு மயிறு தான் இருக்குது, அறிவு கிடையாது. புரியுதா? அங்கே கேள்விப்பட்டது, இங்கே கேள்விப்பட்டது, இங்கே பார்த்தது, அப்புறம் ஊரெல்லாம் பொறுக்குனது, அங்கே பார்த்த அனுபவங்கள், அதெல்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். பட் நான் எப்போவுமே உண்மையை சொல்கிறேன். அதுதான் ஒன்று. மற்றவங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம், நான் உண்மையை பேசுவேன். மற்றவன் எல்லாம் பொய்யே பேசின்னு இருப்பான். நான் எவ்வளோ என் வாழ்க்கையில் எவ்வளோ பேரை வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க. நான் பேசிக்காக நான் ஒரு சினிமாக்காரன் சின்ன வயசுலேருந்தே. பட்டு நான் சொல்லுவேன், நான் சினிமாவுக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் சினிமாவுக்கு ஒன்றுமே சொல்லலையே. சொல்ல போனால் எல்லாரையும் திட்டுவேன், அவ்வளோதான். எல்லாரையும் திட்டுவேன். திட்டலைன்னா எனக்கு தூக்கம் வராது. இப்போ கூட திட்டிகிட்டு தானே இருக்கிறேன். காலையில் கூட 4 பேரை திட்டிகிட்டு தான் வந்தேன் டீ கடையில். நமக்கு அது திட்டணும், திட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். திட்டணும், கண்டிக்கணும். ஒரு தகப்பன், நல்ல தகப்பன் திட்டுவான், கண்டிப்பான், புத்திமதிகள் சொல்வான், அறிவுரைகள் சொல்வான், கருத்துக்கள் சொல்வான். அதனால் அவன் சமுதாயத்தில் ஒதுக்கப்படுவான். எந்த ஒரு நல்லவனும் ஒதுக்கப்படுவான், எந்த ஒரு கெட்டவனும் ரக்க கட்டிட்டு பார்ப்பான். எம்ஜி ராமச்சந்திரன் பாட்டில் ஒன்று இருக்குது, எல்லாம் தெரிஞ்சவன் மூளையில் முடங்கி போய் கிடக்கிறான், ஒன்றுமே தெரியாதவன் ரெக்க கட்டி பார்க்கிறான்னு. என்ன இருந்தாலும் உயர உயர பறந்தாலும் ஊர்குருவி ஊர்குருவி தான், அது ஒரு நாளைக்கும் பருந்தாக முடியாது. அதனால் பார்த்துக்குங்க, வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமானது. சின்ன பிள்ளைங்கள் தான் சொல்கிறேன், 2K kids, அப்புறம் இந்த இவங்கெல்லாம் குடிச்சிட்டு தண்ணியை போட்டு, ஆமாம், உன் அப்பனும் ஆத்தாலும் கட்சிக்காரங்க சூழ்நிலை சேர்ந்து எல்லாம் ஒரு பாட்டு. அடுத்த வீடியோ தயவு செஞ்சு பாரு, அடுத்த வீடியோ முக்கியமான வீடியோ. அடுத்த வீடியோ இந்த செத்து போனவனுங்கெல்லாம் வந்து வச்சு ரொம்ப நாளாக வாழ்ந்துன்னு இருந்தானுங்க. செத்து போனவனுங்களை அதான்ப்பா ஓட்டு சத்தம் ஓட்டெல்லாம் கட்சிக்காரனுங்க அதிமுகவும் திமுகவும் அவனுங்களுக்கு இது ஒரு முடிவு நாள். I my dear beautiful peoples இந்த வேர்ல்டு, குட் மார்னிங் அன்பானவர்களே.
உலக மக்களே, ஆமாம், வணக்கம். ஆமாம், எல்லாருக்கும், ஆமாம், ஐம்பூதங்களுக்கும் வணக்கம். ஆமாம், சூரியன் சந்திரன் எல்லாத்துக்கும் வணக்கம். அப்புறம் கண்டே பிடிக்க முடியாத கிரகணங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் வணக்கம். அப்புறம் இந்த ஏலியன்ஸ் எவனோ ஊரை சுற்றின்னு இருப்பான் இல்லையா, அவர்களுக்கும் வணக்கம். அவன் எல்லாத்துக்கும் வணக்கங்க. கடல் கடல் அடியில் இருக்கிற பல்லுயிர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம், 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 வணக்கம். முக்கியமான விஷயம் 2026. ஆமாம், மாயன் கேலண்டர்ஸ், கிரிகோரியன் கேலண்டர்ஸு. ஆமாம், 2000 வருஷமாக இயேசுநாதர் வராரு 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 வராரு, எப்போ வருவார் இப்படி கேள்வி கேட்குற எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய திருநெல்வேலி அல்வா பயங்கரமாக காத்துன்னு இருக்குது. இருட்டுக்கடை அல்வா முரட்டு குத்தெல்லாம் ரெடியாக இருக்குது 2026இல். கேட்டால் கேளு, கேட்க என்ன போ. எனக்கு சில விஷயங்கள் கனவில் தோன்றுகிறது, நேரில் பார்க்குறேன் நிறைய விஷயத்தை, பாவங்களை நேரில் பார்க்குறேன், கனவுகளில் அழிவை பார்க்கிறேன். ஆமாப்பா, பாவத்தின் சம்பளம் மரணம், கனவுல அது வந்து ஆமாம், எல்லாம் சொல்லுவான் கற்பனை கனவு என்பர், கற்பனையை தான் கனவு என்பர். சில கனவுகள் ஆமாம் பலிப்பது உண்டு, சில கனவுகள் காணாமல் போவது உண்டு, சில கனவுகள் எங்கேயோ நடக்கும். நேற்று ராத்திரி நீ கண்ட கனவு, ஆமாம், உலகம் அழிகிற மாதிரி கண்டியோ இல்லையோ, கடல் பொங்குற மாதிரி கண்டையோ இல்லையோ, எரிமலை வெடிக்கிற மாதிரி இல்லையோ, கண்டியோ இல்லையோ, கண்டிருந்தால் அது எங்கேயோ உலகத்தில் ஒரு இடத்துல நடந்திருக்கு, நடக்குது. ஏன் உன் வாழ்க்கையில் கூட நடக்கும். ஏன் இந்த ஜேம்ஸ் கேமரூன்னு ஒருத்தர் இருக்கிறார், இந்த டைட்டானிக்கு அப்புறம் அவதார் இந்த மாதிரி படங்கள் இருக்கிறார். அவருடைய பேட்டி போய் பார், அவர் சொல்வார், நான் கனவுகளில் வந்த காட்சிகளை தான் அதிகப்படியாக என் படங்களில் வைத்தேன், அப்புறம் கற்பனை இந்த மாதிரி. அது இது விட்ரு. செத்து போனவனுங்களெல்லாம் வச்சு பொழப்பு நடத்தி இருந்தாங்க இந்த அதிமுகவும் திமுக கட்சிக்காரங்களும். செத்து போனான் இல்லையா, கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு, தகுடு தகுடு தகுடு, கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு எல்லாம் நோண்டுறாங்க. டெய்லி அவங்க வீட்டாண்ட ஒருத்தர் வராரு, நிறைய ஃபார்மெல்லாம் எடுத்துன்னு வராரு. அந்த SIR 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 SIR, ஆமாம், ஸ்பெஷல் என்னது SIR special IR வந்து ரிவிஷன், அந்த ஐக்கு என்னன்னு தெரியல, ஸ்பெஷல் சரி விட்ரு. செத்து போனதால் அதை திருத்தம் திருத்தம், செத்து போனவனுங்களை தூக்கிடுறது. அப்புறம் இல்லீகல் இமிகிரன்ஸ் இருப்பான்ல, அவனுங்கெல்லாம் தூக்குறது, இந்த மாதிரி விஷயம் அது ரொம்ப நாளாக ஓடுது, ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ஓடுது. அதாவது பாஜக வந்து அதுக்கு பிஜேபி கொஞ்சம் அக்கறை எடுத்து செய்கிறாங்க போல இருக்குது. தயவு செஞ்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மறுபடியும் அதிமுகவோ திமுகவோ வந்துடும்பா. செத்தவனுங்களை வச்சு பொழப்பு நடத்தின்னுக்கிறவன் தான் அந்த திமுக காரன். நிச்சயமாக எந்த பையனும் சத்தியமாக சொல்கிறவன் ஓட்டு போட மாட்டான். செத்து போனவங்களை வச்சு கள்ள ஓட்டு பொழப்பு போட்டுக்கிட்டு இன்ன வரைக்கும் வாழ்ந்துன்னுக்குறானுங்க அவனுங்க. Hi my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். ஒரு விஷயம் ரொம்ப கரெக்டாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் உள்ள எல்லோரையும் நான் சொல்கிறேன், காலம் காலமாக ஒரு 33,000 ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சிங்களேன், மனித குரங்கு, அந்த இன்றைக்கி இருக்கிற குரங்கு இல்லை. ஆமாம், நிறைய பேர் கேட்பான், மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான் மனிதன், இன்னும் குரங்கு இருக்கிறது என்ன பட குரங்கு. ஆமாம், சரி அவனை விடு. ஆமாம், நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக நல்வாழ்விற்காக இன்று இந்த நிமிடம், ஆமாம், சோத்துக்காக உட்காந்துருக்குறோம் பார்த்தியா, நமக்காக மாபெரும் சிந்தனையாளர்கள், மாபெரும் லைக் டால்ஸ்டாய், அந்த மாதிரி கெலீலியோ, அந்த மாதிரி ஐசக், அந்த மாதிரி இன்னும் பெஞ்சமின் ஃப்ராங்க்லின், இப்படி போயிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய லிஸ்ட்டு, பெரிய பெரிய சாதனையாளர்கள். ஆமாம், ஐயோ இந்த அப்பா அந்த லைட் இருக்குது, அந்த லைட்டை கண்டுபிடிச்சவன் அதை அனுபவிக்கலை, நம்ம அனுபவிக்கிறோம். எங்கள் அப்பா சொல்வார், டேய் எங்கள் தாத்தா, ஆமாம், என்னை பெற்றவர் அப்பா அவரெல்லாம் ஃப்ளைட்டு பார்க்கலடா, நான் பார்த்தேன்டான்னு சொல்லுவார். அப்படிதான் நம்ம பார்க்காததை நம்முடைய வருங்காலத்து நம்ம அடுத்த அடுத்த ஜெனரேஷன்ஸில் இருக்கக்கூடிய பேரன் பேர குழந்தைங்க, அதோடைய பேர குழந்தைங்கள்லாம் பார்க்கும். ஆமாம், எல்லாம் ரோபோக்களின் ஆட்டமாகிவிடும். ரோபோஸ் இருக்குதுல்ல, அதான் ஜிபிடி ஆக்ட், ஆமாம், ஏஐ, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் போய் நிற்குது. அதெல்லாம் ஆமாம், பக்கத்துலேயே இருக்கும், குத்தி போட்டுரும். இப்போ எப்படி நம்ம ஃப்ரெண்டு நம்மளை குத்துறான், அப்படி தான் அதெல்லாம் குத்துறது தான், எல்லாம் சாவடிக்கிறது தான். ஸோ நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வரக்கூடிய ஆபத்துகளில், பேரிடர்களில், பெரிய பெரிய ஆமாம் சூறாவளி, சுனாமி போன்ற எரிமலை வெடிப்பு போன்ற விஷயங்களிலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டுமே என்றால் அமைதி வேண்டும். அமைதியாக கண்ணை மூடிக்கொண்டு, ஆமாம், நீ எப்படி நில்லு, இல்லை உக்காந்துக்கோ, இல்லை ஏதோ பண்ணு, இல்லை சைக்கிளில் போ, இல்லை மோட்டர் சைக்கிளில் போ, எதையோ கண்ணை மூடிக்கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி அலைபாயும் மனது இல்லாமல் அப்படியே சிந்தித்து பார், எல்லாம் உனக்கு தெரியும். அதுதான் யோகா, புரியுதா? அதுதான் தியானம். தியானம்னு நீ புதுசாக போய் எங்கேயும் ஒரு இடத்துல உக்காந்துக்கின்னுலாம் பண்ணணும் இல்லை. ஞானம் வேணும்னு போதி மரத்தில் போய் புத்தர் உக்காந்தார, எங்கேயும் போவானாயா? உன் வீட்லேயே கட்டில் அடியில் வாசலில் ஒரே மனதை அலைபாய விடாமல் அப்படியே நீ யார் என்று யோசித்துப்பார், உனக்கு அமைதி கிடைத்து விடும். அதுதான் சோறு, அதுதான் வாழ்க்கை. அப்புறம் அப்படியே செத்து போடும். இவ்வளோ தான், புரியுதா? ஆமாம், அது வேணும், இது வேணும், இது வேணும், அது வேணும்னு ஓடி ஓடி ஓய்ந்து நாய்ந்து ரோடில் அடிபட்டு அனாதை பிணமாக சாகாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ பார்த்தா பாரிசை, கேட்டால் அமைதி, நிம்மதி, இதுதான் வாழ்க்கை. அதுக்கு எங்கே உக்காந்துருக்கே அங்கேயே வந்து உன்னை நீ வணங்கு, வேறு எவனையும் வணங்காத. Hi my dear board people say the world, good morning. அன்பானவர்களே, உலக மக்களே, பண்பில் சிறந்தவர்களே, அன்பில் சிறந்தவர்களே. பட் அமைதியும் நிம்மதியும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த சிறந்தவர்களாகவும் இருக்க முடியாது. அப்போது ஆமாம், ஒரு ஜென் துறவியிடம் சீடன் கேட்குறான். ஆமாம், யார்கிட்ட? ஜென் துறவிக்கிட்ட, ஒரு ஞானின்னு வச்சுக்கோங்களேன், கேட்குறான், சீடன் கேட்குறான். ஆமாம், புத்தர், என்னது புத்தர் சாட்சியாக, ஆமாம், சாட்சியாக நில்லுதல் என்கிறார். என்னது புத்தர்? என்னது புத்தர்? சாட்சியாக நின்று பார்த்தல் அப்படின்றார். புத்தர் என்ன சொல்கிறார்? சாட்சியாக நின்று பார் என்று சொல்கிறார். அப்போ சாட்சி என்பது என்ன? மனசாட்சி தாயா? மனசாட்சி தான். அதாவது ரொம்ப பேர் சொல்லுவோம், மனசை பார்த்துக்கோ நல்லபடி. மனசெல்லாம் நல்லா பார்த்துக்க முடியாதுப்பா, அது அலைபாயும், வேணா கட்டுப்பாடு பண்ண முடியும். அதுக்கு இதயத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், சரக்கு ஆயிடுச்சு, அது நீ ஓட்டை போட்டு விட்டுன்னு வச்சுக்கோ, ஓசூரில் ஓட்டை. ஆமாம், ஒரு சினிமா படம் இருக்குது. ஆமாம், ஹார்ட்டில் ஓட்டை, ஹார்ட்டில் ஓட்டை, ஹார்ட்டில் ஓட்டையை வச்சுக்கிட்டு ஹார்ட்டில் ஓட்டைன்னா நீ ஓசூரில் ஓட்டை தான் போடு, சரி அதை விட்டுரு. அப்போது ஆமாம், சாட்சியாக நின்று பார்த்தல் என்றால் என்னென்னா மனசாட்சியாக. அப்போ நீ நடக்கிற, போகிற, வர, தூங்குற, நிற்கிறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஒவ்வொரு விஷயத்துலேயும் இந்த சாட்சி இருக்குது பார்த்தியா, மனசாட்சி, அதை நிறுத்திப்பார். ஆமாம், நடக்கும்போது மனசாட்சிக்கிட்ட கேட்டுட்டு, நான் நல்லா நடக்கிறேன்னா, ஒழுங்காக நடக்கிறேன்னா, அயோக்கியத்தனம் பண்ணல, ஒழுங்காக பட்டுன்னுக்கிறேன்னா, தப்பான மாதிரி நான் வேவ கூட ஒருத்தி கூட பட்டுன்னு இல்லை. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் நீ அக்கறை கொண்டு அதை கஷ்டமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில், இல்லை கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் வராது. பட் போக போக எல்லாம் சரியாயிடும். சொல்லுவாங்கல்ல, அதுவாக சரியாயிடுங்க, எல்லாமே பழகிட்டா தானாக சரியாக போயிடும் அப்படி சொல்லுவாங்க. அப்படி சின்ன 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 விஷயங்கள் எல்லாவற்றிலுமே மனசாட்சி அங்கே உள்ளவை. சாட்சியை நிறுத்து. அதான் புத்தர் சொல்கிறார், சாட்சியை, மனசாட்சியை நிறுத்தி எல்லா செயல்களையும் நீ செய். அது சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், அமைதியாக இருக்கும். தவறுகளுக்கே அங்கே இடம் இல்லை. அதுதான் அவர் சொல்கிறார், ஒரு காரியத்தை நாம் பிரக்ஞையோடு செய்வதற்கு பெயர் தான் விழிப்புணர்வு. விழிப்புணர்வு தான் தியானம். விழிப்புடன் செய்வதை நாம் தியானம் என்கிறோம். விழிப்போடு நீ எதை செய்தாய் சொல்லு பார்க்கலாம். எதையாவது விழிப்போடு செய்திருக்கிறாயா? ரசித்து செஞ்சிருக்கிறாயா? திருப்பி அந்த வேலையை செய்யக்கூடாது. ஜாப்பனீஸ்லாம் ஒரு வேலை ஒரு தவறை மறுமுறை செய்ய மாட்டான். அந்த தவறுக்கு சொல்யூஷன் தேடுற வரைக்கும் இன்னொரு வேலையில் கமிட்மெண்ட்டே வச்சுக்க மாட்டான். ஸோ விழிப்புணர்வு தான் தியானம். விழிப்போடு செய்வது தான் தியானம். ரோட்டில் வண்டி ஓட்டுன்னு போய் கிழவி அடித்து கையை காலை ஒடிக்கிறதுக்கு பேர் தியானம் கிடையாது. ஓகே, பார்த்துக்க.